மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் மற்றும் அனுதின தேவ மன்னாவாக உங்களுக்கு ஆவியானவர் தந்திருக்கிற மிக அருமையான ஒரு வேத பகுதி ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள், அடங்கியிருங்கள் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. உயர்வை காண வேண்டுமானால் ஏற்ற காலத்திலே உயர்வை காண வேண்டுமானால் அவருடைய பலத்த கரத்துக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே ஏற்ற காலத்திலே கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அவர் முன்குறித்தபடி, அவர் தீர்மானித்தபடி உயர்வை காணப்பண்ணுவார், உயர்வை காணப்பண்ணுவார். ஆமென கண்பான தேவச்சனமே, ஏற்ற காலம் என்று ஒரு காலம் இருக்கத்தான் செய்கிறது. பிரசங்கியின் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, அதனதன் காலத்திலே அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற அன்பு தகப்பனாக இருக்கிறார். எனவே ஏற்ற காலம் வருவதற்கு முன்பே நீங்களே ஏதாகிலும் ஒரு காரியத்தில் எதேச்சையாக உங்களுடைய சுய புத்தியின்படியாக சுய ஞானத்தை பயன்படுத்தி ஏதாகிலும் நீங்கள் செய்து தோல்வியை கண்டுவிடாதபடிக்கு ஏற்ற காலம் வரும் வரைக்கும் பொறுமையாய் நீங்கள் அடங்கியிருங்கள், அடங்கியிருங்கள். ஒரு தாய் கருவுற்று இருக்கிறதான வேளையிலே அந்த தாய் பொறுமையோடு பத்து மாத காலம் காத்திருந்தால்தான் அழகான குழந்தையை அந்த தாய் பெற்றெடுக்க முடியும். இல்லாத பட்சத்திலே அந்த குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. பொறுமையாய் காத்திருக்க வேண்டிய காலத்திலே காத்திருக்க வேண்டும். வண்ணாத்தி பூச்சியை பாருங்கள். முட்டை பருவம், புழு பருவம். அந்த புழுவானது என்ன செய்கிறது என்று சொன்னால், ஏற்ற காலம் வரும்போது அது வாயிலிருந்து வெளிப்படுகிற அந்த உமிழ் நீரினாலே ஒரு கூடை உண்டு பண்ணி அந்த கூட்டிற்குள்ளே சில காலம் அது வாழ்கிறது. ஏற்ற வேளை வரும்போது அந்த கூட்டிலிருந்து அழகான வண்ணாத்தி பூச்சியாக வெளிவருகிறது. எவ்வளவு அழகான ஒரு காரியம்! ஆண்டவருடைய படைப்பு எவ்வளவு ஆச்சரியம் பிரியமானவர்களே. அந்த பூச்சிகளுக்கே, அந்த பறவைகளுக்கே, அந்த விலங்குகளுக்கே இவ்வளவு காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனித பிறவிகளாகிய நமக்கு அதற்கும் மேலானதாக காரியங்களை தந்தருளுவது அதிக நிச்சயம் அல்லவா? அவனுக்கு அன்பானவர்களே, அடங்கியிருங்கள், பொறுமையோடே காத்திருங்கள், நிச்சயம் உயர்வை காண்பீர்கள். அபிரகாம் உயர்வை கண்டது போல, தாவீது மேன்மையை கண்டது போல, யோசேப்பு ஏற்ற காலத்திலே அந்த எகிப்து தேசத்திற்கு அதிபதியாக உயர்த்தப்பட்டது போல, இவர்களெல்லாம் தேவனுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருந்ததினாலே உயர்வை கண்டார்கள், மேன்மையை கண்டார்கள். நீங்களும் அவர் முன்குறித்த நாள் வரைக்கும், அவர் தீர்மானித்த நாள் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நீங்கள் அடங்கியிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் மேன்மையை காண்பீர்கள், உயர்வை காண்பீர்கள் என்கிறது நிச்சயமாயிருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏற்ற காலத்திலே நீர் ஆண்டவரே யாவரை உயர்த்தும்படிக்கு உன்னுடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருக்க வேண்டும் என்று நீ சொல்லியிருக்கிற வண்ணமாக நீ கேட்கிறதான உம்முடைய பிள்ளைகள் ஏற்ற காலம் வரும் வரைக்கும் அடங்கியிருந்து உம்முடைய உயர்வை, உம்மால் வரக்கூடிய அந்த மேன்மையை கண்டு உமக்குள்ளே களி கூறும்படியாக நீர் பேருதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறேன். நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மேலாய் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நீர் அல்லவா? கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படியாக ஆண்டவரே நல்ல எதிர்காலத்தை நீர் வைத்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்து. இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.